தமிழ்கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது கவியரசர் கண்ணதாசன் அவர்களினுடைய பிரிதொரு பரிணாமம். தமிழ் திரையுலகத்தினரோடு அவர் எவ்வளவு ஒரு இணக்கமாகவும் அவர்கள் தோல்வியிலே துவண்டு விழும் பொழுது அவர்களுக்கு ஊன்றுகோலாகவும் விளங்கியிருக்கிறார் என்பதனை பற்றியும், தமிழ்மொழி மீதும் செந்தமிழினை தமது பாடல் வரிகளில் எந்தெந்த இடங்களிலெல்லாம் புகுத்த முடியுமோ அந்தந்த வகையிலே அந்த கவிதை வரிகளிலே புகுத்தி அந்த பாடலினை வெற்றி பெறச் செய்வார், புகழ் பெறச் செய்வார். அந்த வகையிலே உருவான ஒரு பாடலினை பற்றியும் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலே கோலோச்சி கொண்டிருந்த ஏழிசைவேந்தர் டி ஆர் மகாலிங்கம் அவர்கள் இவர்களுடைய பாடல்களை ரசிப்பதற்காகவே தமிழ் ரசிக பெருமக்கள் ஏராளமான ரசிக பெருமக்கள் இவருக்கு இருந்ததாக கேள்விப்பட்டிருக்கிறோம், படித்திருக்கிறோம். அவ்வளவு சிறப்புகளை வாய்ந்தவர் டி ஆர் மகாலிங்கம் அவர்கள். தானாக நடித்து தானாக ப பாடக்கூடிய மிகச்சிறந்த திறமை வாய்ந்த ஒரு பல்கலை விற்பன்னர். அப்படிப்பட்ட டி ஆர் மகாலிங்கம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு புரட்சித் தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் திரையுலகிலே கால் பதித்து ஏராளமான வெற்றி படங்களிலே நடித்து புகழ் பெற்று கொண்டிருந்த, புகழின் உச்சிக்கு சென்று கொண்டிருந்த காலகட்டங்களிலே டி ஆர் மகாலிங்கம் அவர்களுக்கு பட வாய்ப்புகள் குறைந்து வறுமையும் கூட கூடவே இணைந்து கொண்டது. ஆக டி ஆர் மகாலிங்கம் அவர்களை இதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் முடிவு செய்து அவருக்காகவே ஒரு திரைப்படத்தினை தயாரிக்க வேண்டும், அந்த திரைப்படத்திலே அவரை பாட வைத்து உலக புகழ் பெறச் செய்ய வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டிலே தனது சொந்த தயாரிப்பு நிறுவனமான ஏஎல்எஸ் நிறுவனம் கண்ணதாசன் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பிலே T R மகாலிங்கம் அவர்களை கதாநாயகனாகவும் பண்டரிபாய், எஸ் மைனாவதி, காக்கா ராதாகிருஷ்ணன் ஆகிய ஏராளமான திரை நட்சத்திரங்களை நடிக்க வைத்தும், இந்த படத்திற்கு தனிச்சிறப்பு என்னவென்றால் நமது ஆச்சி மனோரமா அவர்களை முதன் முதலில் இந்த திரைப்படத்திலேதான் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் அறிமுகப்படுத்தினார். ஆக இந்த படத்திற்கு எவ்வளவு பெருமை இருக்க வேண்டும். இதை நிறைய இடங்களிலே ஆச்சி மனோரமா அவர்களும் சொல்லியிருப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த திரைப்படத்திலே மெல்லிசை மாமன்னர்கள் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களும் ராமமூர்த்தி அவர்களும் இசையமைத்து ஏராளமான பாடல்களை உருவாக்கியிருப்பார்கள். இந்த திரைப்படத்தினை இயக்குனர் ஜி ஆர் நாகர ஜி ஆர் நாதன் அவர்கள் இயக்கியிருப்பார்கள். இந்த படத்திற்கு என ஒரு தனி முத்திரை என்றால் இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல். அந்த பாடல் என்னவாக இருக்கும் என்று நீங்கள் யூகித்திருக்கக்கூடும். ஏனெனில் இந்த பாடலை பாடாதவர்களும் சரி, கேட்காதவர்களும் கேட்காதவர்களும் சரி, கேள்விப்படாதவர்களும் சரி இருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மிக பிரபலமான பாடல். இந்த பாடலிலே தொகையரா என்று சொல்வார்கள். சில்லென்று பூத்த சிறு நெருஞ்சி காட்டினிலே நில்லென்று கூறி நிறுத்தி வழி போனாளே, நின்றது போல் நின்றாள் நெடுந்தூரம் பறந்தாள், நிற்குமோவி நிலைக்குமோ நெஞ்சம், மனம் பெறுமோ வாழ்வே என்று சொல்லிவிட்டு பாடலினுடைய முதல் பல்லவி, அந்த பல்லவி எப்படி அமைக்கலாம்? ஒரு தலைவன் தலைவியினுடைய அழகினை வர்ணிக்கிறார், அவருடைய சிறப்பினை வர்ணிக்கிறார். ஆக வேறு வர்ணிப்பதற்கு என்னென்னவோ இயற்கைகள், இயற்கை நிறைய இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் தலைவன் தலைவியை செந்தமிழ் தேன் மொழியாள் என்று வர்ணிக்கிறார். எப்படி இது எவரால் இயலும்? செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென்ன சிரிக்கும் மலர்கொடியாள், நிலாவென்ன சிரிக்கும் மலர்கொடியாள், பைங்கனி இதழில் பழரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள், அவள் செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென்ன சிரிக்கும் மலர்கொடியாள், நிலாவென்ன சிரிக்கும் மலர்கொடியாள். எவ்வளவு ஒரு தமிழ் மொழியினை அவர் உயிராக நேசித்திருந்தால், தமிழ் மொழியினை தன்னுடைய தாயைப் போல நேசித்திருந்தால், தமிழ் மொழியினை தன்னுடைய ஊச்சா மூச்சாக நினைத்திருந்தால் இவர் இந்த பாடலிலே இப்படி ஒரு வர்ணனையினை வைத்திருப்பார். இவற்றையெல்லாம் எப்படி கவியரசர் கண்ணதாசன் அவர்களை நாம் வணங்குவதும் போற்றுவதும் என்று சற்று மிகைப்படுத்தித்தான் போற்ற வேண்டும், மிகைப்படுத்தித்தான் வணங்க வேண்டும். அப்படிப்பட்ட திறமை மிக்க கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் இந்த திரைப்படம் இந்த பாடலுக்காகவே பல நாட்களாக ஓடியதாக வரலாறு உண்டு. அவ்வளவு பிரபலமான பாடல் இந்த பாடல். இந்த பாடலையும் நீங்கள் கேட்டு பாருங்களேன். இனிய நற்றமிழ் வணக்கம். வாய்மொழி கூர்ந்தமைக்கும் வாய்ப்பு கொடுத்தமைக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன்.